පළවෙනි එක ඡන්දෙ එන්න ඕන. එනවද නැද්ද?
தேர்தல் நடத்தப்பட வேண்டுமா இல்லையா? கட்டாயமாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும். நீங்கள் நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், ரணில் விக்ரமசிங்க இந்த தேர்தலை நிறுத்துவதற்காக முயற்சி மேல் முயற்சி எடுக்கின்றார். நீதிமன்றம் நல்ல தீர்ப்பினை வழங்கி இருக்கிறது. ஆகவே ரணில் விக்ரமசிங்க எவ்வாறான முயற்சிகளில் ஈடுபட்டாலும் எப்படியான முடிச்சுகளை போட்டாலும் அவரால் இந்த தேர்தல் நடப்பதை தடுக்க முடியாது என்று நான் கூறிக்கொள்கிறேன். எனவே இறுதியாக ரணில் விக்ரமசிங்க போடக்கூடிய முடிச்சு என்ன? அவருடைய கழுத்துப்பட்டியில் இருக்கக்கூடிய முடிச்சை மாத்திரமே அவரால் போட முடியும் என்று நான் கூறுகிறேன். தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் கிடைத்திருக்கிறது. அவர்கள் இந்த மாத முடிவிற்குள் வேட்புமனு தாக்கல் செய்யும் தினத்தை தீர்மானிப்பார்கள். வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு 4 வாரங்களுக்கும் 6 வாரங்களுக்கும் இடையில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும். பெரும்பாலும் அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி நடத்தப்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே உங்களுக்கிடையில் சந்தேகம் இருக்கின்றதா, இந்த தேர்தல் நடத்தப்படுமா இல்லையா என்று? எந்த ஒரு சந்தேகத்தையும் வைத்துக் கொள்ளாதீர்கள். ரணில் விக்ரமசிங்க எவ்வாறான முடிச்சுகளை போட்டாலும் எந்த மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் கட்டாயமாக இந்த தேர்தல் நடத்தப்படும். இந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும். எங்களுடைய ஆட்சி இந்த நாட்டில் உருவாக்கப்படும் என்று நான் நம்பிக்கையுடன் உங்களுக்கு உறுதிமொழி அளிக்கிறேன்.